Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு எருக்கஞ்செடியை வச்சு ஒரு அழகான மருத்துவ குறிப்பு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து நமக்கு முள் குத்திடுச்சுனாலோ இல்லை தண்ணி கட்டுறதுனால கல் ஏறிடுச்சுனாலோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து எங்கள் தாத்தாவோட காலில் வந்து நைட்டு விடிய விடிய தண்ணி கட்டினதுனால அவரோட காலில் நல்லா ஊறி கல் வந்து ஏறிடுச்சு. இப்போ நம்ம அந்த கல்லை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப பெரிய ஓட்டை மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த ஓட்டையில் வந்து இப்போ இருக்கலாம் பாலை வந்து அது மேலே வச்சுட்டு அதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி சுரண்டுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி வருங்க. இதை எடுத்து நீங்கள் அந்த இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வலிக்காது, சீல் பிடிக்காது. சீல் பிடிச்சிரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் புண்ணாகி உங்களுக்கு ரொம்ப வலி எடுத்துரும். நீங்கள் இந்த மாதிரி அந்த முள்ளையோ கல்லையோ வெளியில் எடுத்த உடனேயுமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வலிக்காது, அது அப்படியே சரியாக போயிருங்க. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.